Praise the Lord. ஒரு நிமிடம் உங்களோடு எனக்கு பிரியமானவர்களே, இயேசு உங்களை நேசிக்கிறார். நீங்க நல்லா இருப்பீங்க. ஆமாங்க, நீங்க ரொம்ப நல்லாவே இருப்பீங்க. நீங்கள் ஒன்றிலும் குறைவுள்ளவராயிராமலும் பூரணராயும் நிறையுள்ளவர்களாக இருக்கும்படியாக விரும்புகிற கர்த்தர் வார்த்தை இப்படியாக சொல்கிறது. 23வது சங்கீதம் 5வது வசனம், என் சத்துருக்களுக்கு முன்பதாக எனக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. ஆமென். ஆமாம், எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இரண்டு விதங்களில் கர்த்தர் நம்மை உயர்த்துகிறார். ஆமாங்க, ஒன்று, அவர் நம்மை எவ்வளவாய் நேசிக்கிறாரோ அவ்வளவாய் நம்மை உயர்த்துகிறார். இன்னொன்று, நம்மை எதிரியாய் பார்க்கிறவர்கள் எவ்வளவாய் நம்மை அற்பமாய் எண்ணுகிறார்களோ அவ்வளவு அதிகமாய் கர்த்தர் நம்மை உயர்த்துகிறார். ஆமாம், எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, மனிதர்கள் நம்மை எவ்வளவு அற்பமாய் எண்ணினாலும் கர்த்தர் நம்மை அற்புதமாய் உயர்த்துவார். ரொம்ப நல்லா இருப்பீங்க, நீங்க வாழ்வீங்க. ஆமென்.